கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆம், அண்மையிலே ஒடிசாவில் இடம்பெற்ற தொடருந்து விபத்து குறித்து ஒரு அஞ்சலி கவிதையை வழங்க இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். ஒடிசா ரயில் விபத்து அஞ்சலி செலுத்தும் முகத்தான் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அஞ்சலியில் அழுகை குரல். சிக்குபுக்கு சிக்குபுக்கு ரயிலே, எக்கு தப்பாய் சென்றாய் ரயிலே, மக்கள் உயிரை குடித்தாய் ரயிலே, துக்கப்பட வைத்தாய் ரயிலே, கோர தாண்டவம் ஆடிய ரயிலே, ஊரை உலகை துடிக்க வைத்தாய் ரயிலே, பொறுமையின்றி ரயிலே, பெரும் விபத்தை தந்தாய் ரயிலே, இயக்குபவர் இன்னோ செய்த தவறே, நீ என்ன செய்வாய் ரயிலே, அவசர மதியினரின் தப்பே, ஆற்ற முடியா விபத்தே, சொல்ல முடியா சோகம் சூழ்ந்ததம்மா எங்கும், வருமுன் காப்போம் என்று வந்தபின்னே சொல்வோம் என்றும், வருமுன் காப்போம் என்று வந்தபின்னே சொல்வோம் என்றும், பெருந்துயர் பட்ட பின்பு வந்ததற்குரிய காரணம் அறிந்து களையெடுத்து தண்டனை கொடுப்போம். மாண்ட உயிர்தான் மீண்டிடுமா? வருத்தம் அஞ்சலி தெரிவிப்போம் வருகின்ற அடுத்த செய்தி வரும் வரை. அவசரம் எதிலும் வேண்டாமே, அவசியம் அனைத்திலும் கொள்வோமே. பொறுப்பில் உள்ளவர்கள் பொறுப்பை உணர்ந்து பொறுப்பாய் செயல்பட்டு இருந்தால் பெருந்துயர் நேர்ந்திருக்குமா? கருத்தில் கொள்வீர், கருத்தாய் செயல்படுவீர். மனிதன் தான் தயாரித்த பொருளுக்கு கணிப்பான் முடிவு தேதி நன்கு. மனிதன் தனக்கு என்னே மனித வாழ்க்கை. நல்லது செய்வோம், நலமாய் வாழ்வோம், மனிதமாய் இருப்போம். அஞ்சலி செலுத்த முடியாமல் அஞ்சலியில் அழுகை குரல் ஒலிக்கிறது. நன்றி. தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
ஆம், மிகப்பெரிய துன்பத்தை தந்த இந்த தொடருந்து விபத்திலே மரணித்து போன அனைத்து அன்பு உறவுகளுக்கும் தமிழருவி கலையத்தின் சார்பிலும் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறான தவறுகள் அவர் கவிதையிலே கூறியது போல இனியும் நிகழாமல் இருக்க ஆவன செய்ய வேண்டும் என்பது உலக மக்கள் கூறும் அறிகுறியாக இருக்கிறது. பார்ப்போம்.
ஆமாம், 285 பேருக்கு மேல் அங்கு தங்களுடைய உயிரை இழந்திருக்கிறார்கள். 900 பேருக்கு மேல் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருந்தன. ஒடிசா ரயில் விபத்து மிக பாரிய ஒரு விபத்தாக இந்த நூற்றாண்டிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அங்கு அந்த காட்சிகள் எல்லாம் சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது மிகுந்த, ஆமாம், கண்ணீர் வரத்தக்க காட்சிகளாக இருந்தன. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது விடியல்.